அபி, அனு, ஆகாஷ் மூணு பேருமே சேர்ந்து ராகவை தேடிக்கிட்டே இருக்காங்க. நீ ஒரு பக்கம் போ, நீ ஒரு பக்கம் போ அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே சேர்ந்து வேற வேற பக்கம் போகிறாங்க. போனோடனே அப்படியே அணுவை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அந்த ரவுடிங்க எல்லாருமே அணுவோட ஃபேஸில் அப்படியே அந்த மயக்க மருந்து அப்படியே அடிச்சிடுறாங்க. அனு அப்படியே மயங்கி கீழே விழுந்துறாங்க. அதே மாதிரி ஆகாஷ் அவரோட ஃபேஸ்லேயும் அப்படியே மயக்க மருந்து அடிச்சிடறாங்க. அவரும் அப்படியே கீழே விழுந்துடுறாரு. அப்படியே அபியும் போகிறாங்க. அபி ஃபேஸ்லேயும் அந்த மயக்க மருந்து அடிக்க பார்க்குறாங்க. ஆனால் அபி அங்கேருந்து அப்படியே தப்பிச்சிடுறாங்க. தப்பிச்சு ஓடி வராங்க. ஒரு ஒரு குடோன் மாதிரி இருக்கு, அதுக்குள்ளே ஓடி வராங்க. வந்து பார்க்குறாங்க. பார்த்தா ராகவ் அப்படியே கட்டி போட்டு வச்சிருக்காங்க. பார்த்தோன்னே அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. ஐயோ ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஓடி வராங்க. தரை ஃபுல்லாக கவரெல்லாம் மூடி வச்சிருக்காரு முரளி. அந்த கவரெல்லாம் எடுக்கிறாங்க. எடுத்துட்டு அப்படியே அப்படியே கையெல்லாம் கழட்டி விடுறாங்க. கழட்டி விட்டு மடியில போட்டுக்கிறாங்க. ராகவ் உங்களுக்கு ஒன்றும் இல்லை, நான் வந்துட்டேன், அபி வந்துட்டேன், எழுந்துருங்க எழுந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எழுப்புறாரு. அப்படியே முரளி பின்னாடி நின்று பார்க்குறாரு. என்ன உன்னோட ராகவை தேடி நீ வந்துட்டியா? உன்னை நான் விட்டுருவேனா? கண்டிப்பாக நான் விடவே மாட்டேன், என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பின்னாடியே வராரு. வந்து ஒரு மயக்க மருந்தை அப்படியே அந்த கர்ச்சிஃபில் வச்சு அபியோட அந்த ஃபேஸில் வச்சு அபியும் அப்படியே மயங்கி கீழே விழுந்துட்டாங்க. மூணு பேரையும் சேர்ந்து ஒரே இடத்துல அப்படியே வைக்கிறாரு. அபி, அனு, ஆகாஷ் மூணு பேருமே சேர்ந்து ஒரே ரூம்ல இருக்காங்க. ராகவ் அப்படியே தூக்க சொல்றாரு. அங்கே வந்து தூக்கிட்டு அப்படியே போறாங்க. போயிட்டு ஒரு இடத்துல வச்சுக்கிறாங்க. இங்கே பாருங்க, இதுக்கும் மேலே இவன் இங்கே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முரளி யோசிக்கிறாரு. என்ன பண்ணலாம், இவனை வந்து ஒரு ஒரு லாரியில வந்து அப்படியே ஆக்சிடென்ட் பண்ற மாதிரி பண்ணி விட்டுறலாம், அதுதான் கரெக்டாக இருக்கும், இவனை தூக்குங்க போகலாம் அப்படின்னு முரளி சொல்றாரு. அதை கேட்டோடனே அங்கே இருக்க ரவுடிங்கெல்லாம் சொல்றாங்க, இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா ஒரு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் எதுவுமே பண்ண முடியாது, போக முடியாது மெயின் ரோடுக்கு. அங்கே யாரோ அமைச்சர் வராங்களாம், அதனால பாதுகாப்புலாம் ரொம்ப பலமாக இருக்குது, அங்கே தூக்கிட்டு நம்மளால் போக முடியாது, கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி சொல்கிறான். அதை கேட்டோடனே அப்படியே முரளிக்கு கோவமாக வருது. என்னடா பேசிகிட்டு இருக்க, என்ன பேசிகிட்டு இருக்க, எதுக்குடா இப்படி கோவப்படுத்திட்டு இருக்க, இவனை நம்ம ஏதாவது பண்ணி தான் ஆகணும், நீ என்ன இப்படி பேசிகிட்டு இருக்க, என்னதான் பண்ணுறது இவனை, இவனை ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே டென்ஷனாக இருக்காரு. அந்த ரவுடி சொல்கிறான், என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது, நான் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முரளி கேட்குறாரு. இல்லை, நாளைக்கு ரெண்டு அனாதை பணத்தை வந்து புதைக்கிறாங்க, அந்த அனாதை பணத்தை கூட சேர்ந்து இவரையும் சேர்த்து நம்ம புதைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே முரளி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஏய் சூப்பர்டா சூப்பரா என் செல்லக்குட்டி சூப்பர், இவனை உயிரோடையே புதைச்சிடலாம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. அதே மாதிரி மூணு பேரையும் எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே அந்த மூணு பணத்தை போட்டு வைக்கிறாங்க. அப்போ ஊர் மக்கள்லாம் கேட்குறாங்க, என்ன ரெண்டு அனாதை பணம் தான் சொன்னீங்க, இப்போ எக்ஸ்ட்ரா ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை மூணு தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சமாளிக்கிறாங்க. அங்கே ஃபாதர் எல்லாருமே வராரு. வந்த உடனே அந்த ஃபேஸ் எல்லாமே நல்லா பார்க்குறாரு. அந்த ஃபாதர் வந்து ராகவோட ஃபேஸ் எல்லாத்தையும் நல்லா அப்படியே பார்க்குறாரு. பார்த்த உடனே இந்த கட்டையெல்லாம் வச்சு அப்படியே க்ளோஸ் பண்ணுறாங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு ஜெபம்லாம் பண்ணுறாரு. அந்த ஃபாதர் ஜெபம்லாம் பண்ணிட்டோடனே கொண்டு போயிட்டு அப்படியே குழிக்குள்ளே வச்சு அப்படியே மூடிடுறாங்க. அபி அப்படியே எழுந்துக்கிறாங்க. எழுந்து பார்க்குறாங்க. பார்த்தா மயக்கத்துலேருந்து அப்படி தெளிஞ்சு ஆகாஷ் அனு ரெண்டு பேருமே பக்கத்தில் இருக்காங்க. அவங்க கயிறெல்லாம் கழட்டி விட்டு தண்ணியெல்லாம் தெளிச்சு அவங்களையும் எழுப்புறாங்க. எங்கே எங்கே ராகவ் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குறாங்க. எனக்கும் தெரியல, என்கிட்ட மாட்டினாரு, ஆனால் எங்கேயோ போயிட்டாரே கடவுளே, என்னால் ராகவை காப்பாற்ற முடியல அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே அழறாங்க. சரிப்பா நம்ம தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே ஓடுறாங்க. ஓடி போயிட்டு எல்லா இடத்துலையுமே தேடிட்டு இருக்காங்க. எப்படி அது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுது ஒரு ஒரு பக்கம் தேடுறாங்க.
தேடிக்கிட்டே போகும்போது ஒரு ஃபாதர் கிட்ட கேட்குறாங்க, இவர் இவரை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை காட்டுறாங்க. அப்படியே பார்க்குறாரு ஃபாதர். பார்த்த உடனே சொல்கிறாரு, இவரா இவரை இப்போதாம்மா புதைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னது புதைச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அபி பயங்கரமாக அழறாங்க. இல்லைம்மா மூணு அனாதை பணம் வந்திருக்கு, அதை வந்து நாங்கள் வந்து இங்கே புதைச்சிருக்கோம், இப்போ தான் நான் தான் நான் தான்மா எல்லாமே ஜபம்லாம் பண்ணி புதைச்சேன் அப்படின்னு அந்த ஃபாதர் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அபி அழறாங்க. ஆகாஷ் அனு எல்லாருமே சேர்ந்து அந்த மூணு குழியில் யாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படியே சுற்றி பார்க்குறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தேடுறாங்க. அதுக்குள்ளே ராகவோட அந்த கயிறு கீழே இருக்குது, அதை வந்து எடுத்து பார்க்குறாங்க. ஆகா ஆகாஷ் எடுத்து கொடுக்குறாரு. ஐயோ இது ராகவ் க கையில் நான் கட்டின கயிறு அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அபி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆகாஷ் பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாரு. அப்போ இந்த குழி தான், இந்த குழியில தான் இருக்கார் போல இருக்கு, நோண்டுங்க நோண்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேக வேகமாக மண் எல்லாத்தையுமே எடுத்து போடுறாங்க. மூணு பேருமே சேர்ந்து அவ்வளோ அபி அவ்வளோ டென்ஷனாக இருக்காங்க. அந்த பழத்தை எல்லாமே சேர்ந்து நோண்டுறாங்க. நோண்டிட்டு அப்படியே அந்த பாக்ஸ் எடுக்கிறாங்க. எடுத்து பார்த்து வேகமாக ஓப்பன் பண்ணுறாரு. பார்த்தா உள்ள ராகவ் பார்த்தோன்னே அப்படியே அபி கத்துறாங்க, பயங்கரமாக கத்துறாங்க. ராகவ் அப்படி தூக்கி வச்சுட்டு, ராகவ் எழுந்துருங்க எழுந்துருங்க, உங்களுக்கு ஒன்றும் இல்லை, எழுந்துருங்க எழுந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கத்துறாங்க. இல்லை அவனுக்கு வேற மூச்சு திணறல இருந்திருக்கு, அவனை வேற மண்ணுக்குள்ளே வச்சிருக்காங்க, நம்ம உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் எல்லாருமே சேர்ந்து பயங்கரமாக அப்படி டென்ஷன் ஆகுறாங்க. அபி நம்ம ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே சேர்ந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போனோன்னே அங்கே டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே கத்துறாங்க. என்னம்மா என்ன பிரச்சனை இவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்குறாங்க. இல்லை இவர் வந்துட்டு இவருக்கு மூச்சு பேச்சு எதுவுமே இல்லை, தயவு செய்து கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரி நீங்கள்லாம் வெளியே வெயிட் பண்ணுங்க நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள டாக்டர் கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போன உடனே அங்கே எல்லாமே ட்ரீட்மெண்ட் எல்லாமே போயிட்டு இருக்கு. அபி அப்படி டென்ஷனாக இருக்காங்க. ராகவ் உங்களுக்கு எதுவுமே ஆகிடக்கூடாது, ராகவ் ராகவ் உங்களுக்கு எதுவுமே ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழறாங்க. தேம்பி தேம்பி அழறாங்க. ஆகாஷ் அனு எல்லாருமே அப்படி டென்ஷனாக இருக்காங்க. ஐயோ ராகவுக்கு எதுவுமே ஆகக்கூடாது, கடவுளே நீ தான் காப்பாற்றணும், எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷனோடு இருக்காங்க. எட்டி எட்டி போய் அபி பார்க்குறாங்க. என்னோட ராகவுக்கு எதுவுமே ஆகக்கூடாது, கடவுளே நீ தான் பார்த்துக்கணும், எப்படியாவது காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழறாங்க. நினச்சி நினச்சி அழுதுகிட்டே இருக்காங்க. ராகவ் எப்படியாவது நீ வந்துரு ராகவ், நீ இல்லாமல் என்னால் வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழறாங்க அபி. முரளி ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு. அப்பா ஒரு வழியாக அவன் செத்து போயிட்டான், இனிமே இனிமே அவன் உயிரோட வரவே மாட்டான். அபிச்செல்லம் அபிச்செல்லம் நீ எனக்கு தான் எனக்கு தான் நீ, நான் தான் உங்ககிட்ட எத்தனையோ வாட்டி சொன்னனே, நீ எனக்கு கிடைக்கலன்னா அவனை கொன்னுடுவேன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தியா அவனை குழிக்குள்ளே அப்படியே சமாதி கட்டிட்டு வந்துட்டேன். இனிமே அபி உனக்கு அவன் கிடைக்கவே மாட்டான். என்ன சொன்ன என்கிட்ட? அவன் வந்து அவனோட காதில் உங்ககிட்ட சொன்னான், நான் சொல்லக்கூடாது அபி, அதெல்லாம் சொல்லவே கூடாது. நான் தான் நான் தான் உன்னோட செல்லம், நீ தான் என்னோட செல்லம், சரியா? உன்னை யாருக்காகவும் எதுக்காகவும் நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன். பாத்தியா அவனை அப்படியே முழுசாக அவன் கதையை முடிச்சிட்டேன். இனிமேல் உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கணும், கூட சேர்ந்து வாழணும். நீ தான் அபி, நீ தான் அபி எனக்கு எல்லாமே. எவ்வளோ சீக்கிரம் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் உன்னை நான் கல்யாணம் பண்ணிப்பேன், என்னோட ஆசையை நான் நிறைவேற்றிப்பேன், கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி மைண்ட் வாய்ஸில் பயங்கர சந்தோஷமாக வராரு. அங்கே இருக்க அந்த ரவுடிங்களுக்குலாம் பணம்லாம் கொடுக்குறாரு. இங்கே பாருங்கடா நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், சூப்பரான ஐடியா கொடுத்தேன், இந்தா இன்னும் கொஞ்சம் பணம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிக்கு பணம் கொடுக்குறாரு. நீ தானே அவனை குழிக்குள்ளே வைக்க சொன்ன, அவனை உயிரோட புதைச்சவனே எனக்கு எப்படி திரும்ப வந்து அப்படியே உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் அவ்வளோ அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது, என்னால் தாங்கவே முடியல. ஏன்னா அவன் மேலே அவ்வளோ காண்டில் அவ்வளோ கோவத்தில் நான் இருந்தேன். அவனை ஒரு வழியாக புதைச்சிட்டேன். இந்நேரம் அவன் செத்து போயிருப்பான், அவனுக்கு ஏற்கனவே மூச்சு திணறலாம் இருக்குது, நான் சீக்கிரமாக செத்துட்டுருமா இந்நேரம், எனக்கு அவ்வளோ சந்தோஷம், இனிமேல் அவன் ஆவியாக அலையட்டும், அவன் உயிரோட வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முரளி பயங்கரமாக சந்தோஷிச்சுட்டு இருக்காரு. அப்படியே அந்த ரவுடிங்கெல்லாம் பார்க்குறாங்க.
நல்ல வேளை இந்த மாதிரி ஒரு ஐடியா ஐடியா கிடச்சிது, அதனால தான் இந்த மாதிரி புதைக்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு. சரிடா சரி, ரொம்ப சந்தோஷம், நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து முரளி அப்படியே போகிறாரு. அவ்வளோ அழகாக பாட்டெல்லாம் பாடிட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு போகிறாரு. அப்படியே கேட்குறாங்க சுந்தரி, என்ன ரொம்ப சந்தோஷமாக வர, ஒன்றும் இல்லை இல்லை பிரச்சனை இல்லை அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அந்த ராகவை உயிரோட உயிரோட சமாதி கட்டிட்டான், அப்படியே உள்ள மண்ணில் புதைச்சிட்டேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. ஐயோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி கேட்குறாங்க. ஆமாம், இனிமேல் திரும்பி வரவே மாட்டான், எந்த காரணத்தை கொண்டும் அவன் வரவே மாட்டான், அபி எனக்கு தான், என் அபிச்சலை எனக்கு தான் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சந்தோஷமாக இருக்காரு. சரி, இந்த விஷயம் யாருக்கும் தெரியாதுல்ல, இந்த அபியெல்லாம் தேடி வந்தாங்களே என்ன ஆனாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி கேட்குறாங்க. அவங்களாம் மயக்கத்தில் கிடக்குறாங்க, தெளிஞ்சா தானா வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. ஓ அப்படியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அப்படி சுந்தரி போகிறாங்க. என்ன இவன் இப்படி பண்ணி வச்சிருக்கான், அதுவும் உயிரோட உள்ளே புதைச்சி வச்சிருக்கான், ஐயோ இவன்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் போல இருக்கு, எப்படியாவது ஆகாஷ கூட இவன்கிட்ட வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுந்தரி ஒரு மாதிரி டென்ஷனாக போகிறாங்க. ஐயோ ராகவ் இறந்துட்டானா, அப்போ இனிமேல் திரும்பி வரமாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி பயங்கரமாக டென்ஷனோட இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் சரி, அவனை இவன் கொன்னுட்டான், இவனை எப்படியாவது போலீஸில் பிடிச்சி கொடுத்துடணும், அதுக்கப்புறம் நம்ம நிம்மதியாக இருக்கணும், முரளியும் அப்படியே ஜெயிலுக்கு போயிடணும், நாம நான் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுந்தரி மைண்ட் வாய்ஸில் ரொம்ப சந்தோஷமாக யோசிக்கிறாங்க. அப்படியே அபி அழுதுகிட்டே இருக்காங்க.
ஆனால் இவனை மாதிரிலாம் யாராலையுமே பிளான் பண்ண முடியாது.
ராகவ் எட்டி எட்டி பார்க்குறாங்க. ராகவே எதுவுமே ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க.
எப்படி கிரிமினலாக யோசிச்சிருக்கான், அதுவும் உயிரோட மண்ணில் புதைச்சிருக்கான்னு சொல்கிறான். அப்பா ஐயோ.